Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. மாதம் முழுசும் எங்களுக்கு வந்து முடி கருப்பாகவே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ இந்த hair dye வந்து உங்களுக்கு தான். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் முடி வந்து நல்லா கரு கருன்னு ஒரு கண்மை மாதிரி வந்து முடி உங்களுக்கு மாறுற மாறுறது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து முடியும் நல்லா க்ரோத் ஆகும். முடி உதிர்வை அந்த ஒரே வாரத்தில் இதை கட்டுப்படுத்தி கொண்டுட்டு வரும். எல்லா முடி பிரச்சனைக்கும் இது ரொம்ப ஒரு சூப்பரான ரெமடின்னு கூட சொல்லலாம். நேச்சுரலான ஒயிட்டு ஹேருக்கு இது ஒரு ட்ரீட்மெண்ட்டுன்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு வருங்க கருமையாக இருக்குது. இது நம்ம கலந்து வைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெட் கலர் ஷேடு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது ஓவர் நைட் நம்ம வச்சு எடுக்கிறப்போ எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இந்த hair dye வந்து நல்லா போட்ட ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு குளித்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ட்ரிப்லேயே உங்கள் முடி வந்து நல்லா கருமையான நிறத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது பாருங்கள், நம்ம வந்து கையில் தொட்டுட்டு நீங்கள் ஒரு செகண்டில் போட்டு பார்த்தீங்கன்னா கூட கையில் வந்து மை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். இந்த பீட்ரூட்டை வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணி போடுறப்போ முடியிலையும் நல்ல கலர் வந்து ஒரு மாதத்தில் ஒரு ரெண்டு டைம் யூஸ் பண்ணிங்கனாவே போதும். அந்த அளவுக்கு வந்து இது கலர் வந்து ரொம்ப சூப்பராக பிடிச்சிக்கும். செம்பருத்தி இலை நேச்சுரலாகவே நிறையா விதமாக நம்ம பயன்படுத்துகிறோம். அதே வந்து இன்றைக்கி வந்து நம்ம பீட்ரூட்டோட பயன்படுத்தி இன்றைக்கி ஒரு சூப்பரான hair dye ரெடி பண்ணியிருக்கோம். இந்த hair dye வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வச்சிங்கன்னா எவ்வளோ வெள்ளை முடியை இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கருமையாக மாற்றி கொடுக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு herbal hair dye தான். இப்போ இந்த hair dye வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா பீட்ரூட் வந்து ஒரு பீட்ரூட்டை ஒரு பாதி அளவு எடுத்துக்கோங்க போதும் நம்மளுக்கு. இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பாதி அளவு பீட்ரூட் எடுத்துகிட்டு லைட்டாக அந்த தோலை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. லைட்டாக சீவி விட்டுட்டு அதுக்கப்புறம் பொடுசாக நம்ம அரைச்சி எடுப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து பொடுசாக அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே ஒரு பீட்ரூட் சின்னதாக இருந்ததுன்னா ஒரு கிழங்கு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா துருவி கூட போட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலையை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சி நம்ம இந்த ஜூஸ் வந்து நம்மளுக்கு தேவைப்படுது, இதை ஜூஸாக நம்ம எடுத்துக்கலாம்.
இன்னுமே நல்லா அரைப்படலை பாருங்கள், இன்னொரு சுற்று கூட விட்டுறலாம். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைக்கிறதுனால பீஸ் வந்து சின்னதாக போட்டிங்கன்னா தான் நல்லா அரைப்படும். நம்ம இன்னும் கூட ஒரு சுற்று சுற்றிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சல்லடை வச்சுட்டு இப்போ இதை நம்ம, ஏன்னா அந்த பீட்ரூட்டில் இருக்கிற சாறு வந்து நம்மளுக்கு நல்லா திக்காக வேணுங்க. அதனால தான் நம்ம தண்ணி வந்து சேர்க்கலை. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி வேணுன்னா கொஞ்சமாக நம்ம அலசி கூட சேர்த்துக்கலாம். அரைக்கிறப்ப தண்ணி இல்லாமல் அரைச்சிங்கன்னா நல்லா அரைப்பட்டுரும். இப்போ இதை நல்லா சாறு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த சக்கை வந்து நம்மளுக்கு தேவைப்படாது, இதை எடுத்துடலாம். திரும்ப கூட ஒரு முறை வந்து நீங்கள் அரைச்சி போடுறனா கூட அரைச்சிக்கலாம். ஏன்னா இது நம்ம இது வந்து அப்படியே நம்ம தலையில் தேய்ச்சோம்னா ரொம்ப திப்பு திப்பாக இருக்கும். அதனால தான் நம்ம அந்த சாறை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இது வந்து நமக்கு தேவையில்லை, இதை நம்ம எடுத்துடலாம். இப்போது நல்லா திக்காக ரொம்ப சூப்பராக வந்து பீட்ரூட் சாறு வந்து நம்ம எடுத்தாச்சுங்க. கருவேப்பிலையும் சேர்த்து அரைக்கிறப்ப நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரும் சிவப்பு கலரில் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை. நல்லா ஒத்த செம்பருத்தி இலை வந்து ப்ரெஸ்ஸாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக தண்ணியில் நல்லா வந்து அலசி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இலைகளை மட்டுமே பறித்து நம்ம இதில் போட்டுக்கலாம். நீங்கள் பீட்ரூட்டை செம்பருத்தி இலையில இந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நல்லா வந்து முடி உங்களுக்கு போட்ட செகண்டில் கருமையாகும். மாத கணக்கில் உங்களுக்கு முடி வந்து கருப்பாகவே இருக்கும். இது வந்து இந்த ரெட் கலர் ஒத்த செம்பருத்தி பூக்குது இல்லையா, அதோட செம்பருத்தி இலை தான் இது. இந்த மாதிரி இலைகளை மட்டுமே பறித்து நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது மாதத்தில் நீங்கள் ஒரு ரெண்டு டைம் வந்து இந்த hair dye வந்து போட்டிங்கனாவே போதும். பாருங்கள் நல்லா எந்த அளவுக்கு வந்து செம்பருத்தி இலை வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுத்தாச்சு. இப்போ இந்த இலையை வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி அரைக்கணும். இது கூட இப்போது நம்ம காப்பி பவுட்ரு வந்து சேர்க்க போகிறோம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, நான் வந்து சின்ன டீஸ்பூன் இருக்கிறனால எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், காப்பி பவுட்ரு எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டீஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக தான் நீங்கள் தண்ணி விடணும், ரொம்ப தண்ணி விடக்கூடாது. ஏன்னா ரொம்ப விட்டுட்டிங்கன்னா சின்ன ஜார்னால அடித்து மேலே தூக்கிட்டு வந்துடும். அதுக்காக கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா அரைப்பட்டுருச்சுங்க, ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, நல்லா ஷாம்பு மாதிரி வந்துடும். இதை வந்து நீங்கள் தனியாக அந்த காப்பி பவுடரையும் செம்பருத்தியும் இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மருதாணி பவுட்ரு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மருதாணி பவுட்ரு வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இந்த பீட்ரூட் சாறு இருக்குது இல்லையா, இதை வந்து லைட்டாக அப்படியே அதில் சேர்த்துக்கோங்க. இந்த மருதாணி பவுட்ரு நல்லா கட்டியெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து கலந்துக்கோங்க. தண்ணி வேறெல்லாம் எதுவுமே நீங்கள் சேர்க்கக்கூடாது. இந்த பீட்ரூட் சாறும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிறோம் இல்லையா, செம்பருத்தி இலையும் காப்பி பவுட்ரும், அது மட்டுமே நம்மளுக்கு போதும். இதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஹென்னா பவுட்ரை நல்லா வந்து ஒரு கட்டி பதம் இல்லாமல் கலந்துக்கணும். அதுக்கப்புறம் தான் எல்லா பொருளுமே நம்ம சேர்த்தணும். இப்போ பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு சாறு போட்டதே நல்லா ரெட் கலராக மாறிடுச்சு. நல்லாவே வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். செம்பருத்தி இதுலேயே கொஞ்சமாக பீட்ரூட் சாறு ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க.
இப்போ எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மருதாணி பவுடரை ஃபஸ்ட்டே வந்து கலந்து விட்டுட்டு ரெண்டாவதாக நீங்கள் செம்பருத்தி வந்து போடணும். அதுக்கப்புறம் ரெண்டும் ஒன்றா போட்டிங்கன்னா கட்டி சேர்ந்துக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து பீட்ரூட் சாறு போட்டு நல்லா வந்து மருதாணியை உங்கள் முடிக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். ஆனால் இதே வந்து முடி ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா அப்ளை பண்ணுறதுக்கு வரும். அவ்வளோதான். இதில் வந்து தண்ணி கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது. பீட்ரூட் ஜூஸே நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது. அது மட்டும் இல்லாமல் காப்பி பவுடர் நம்ம இதில் சேர்த்துருக்கோம் இல்லையா, முடி வந்து இதை அப்ளை பண்ண செகண்டில் கரு கருன்னு வந்துருங்க. இது காலையில் இது நம்ம ஓவர் நைட் வந்து வைக்க போகிறோம். இது காலையில் பார்த்திங்க அப்படின்னா நல்லா கர்ணங்கரையேன்னு வந்து இந்த டை வந்து மாறிடும். இன்னொரு இது இரும்பு கடாயில் நம்ம வைக்கிறதுனால அதோட ஆக்சிஜன் ஃபுல்லாக நமக்கு கிடைக்கிது இல்லைங்களா, அந்த இரும்பு கடாயோட ரிசல்ட்டும் நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து கருமையாக இருக்கும். இதை நல்லா வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு நைட் வந்து மூடி வச்சுருங்க டைட்டாக போட்டு. எதுவுமே நீங்கள் இது பண்ண வேண்டாம். இது பார்த்திங்கன்னா இப்போ கலர் இந்த மாதிரி இருக்குது, நல்லா மெரூன் கலர் மாதிரி இருக்குது. இது காலையில் பார்த்திங்க அப்படின்னா சொல்ல முடியாத அளவுக்கு கலர் வந்து மாறி இருக்கும். அவ்வளோதான். இது அப்படியே நீங்கள் மூடி போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. மூடி காற்று போகாமல் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம காலையில் எடுத்து பார்த்துட்டு இந்த டை வந்து எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம தலையில் எப்படி யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் வந்து நம்ம வெயிட் பண்ணலாம். குறைஞ்சது ஒரு பன்னெண்டு மணி நேரமாவது இது கலந்து வைங்க. அப்போ தான் அந்த பீட்ரூட்டோட கலரும் செம்பருத்தியோட ரிசல்ட்டும் நல்லா வந்து நமக்கு நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். செம்பருத்தி இலையை நிறைய விதமாக நம்ம பயன்படுத்தலாம். இப்போ வந்து நம்ம பீட்ரூட்டில் பயன்படுத்தி நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் வேறு ஹேர் டையே போட மாட்டீங்க. மாதக்கணக்கில் எங்கள் முடி வந்து கருமையாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி hair dye வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். காலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓவர் நைட் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வந்து கலர் எப்படி மாறிக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் வந்து மாறி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம வந்து பீட்ரூட்டும் இந்த செம்பருத்தி இலை கருவேப்பிலையெல்லாம் நம்ம போடுறப்ப ரொம்ப சூப்பராக கலர் வந்து மாறிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறப்ப தான் உங்களுக்கு வந்து ரெட் ஆகாமல் நல்லா வந்து கரு கருன்னு உங்களுக்கு டை ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆகும். அதே மாதிரி இரும்பு கடாயில் ரெடி பண்ணுங்கள். இப்போ இதை பார்த்தீங்கன்னா லைட்டாக எடுத்திங்கனாவே அந்த அளவுக்கு வந்து கருமையான நிறத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம ரெடி பண்ணி பீட்ரூட்டை போடுறப்ப சூப்பராக வந்து கலர் பிடிச்சிக்கும். அது மட்டும் இல்லாமல் இது கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பிடிக்குது அப்படின்ட்டு நல்லா கண்மை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். ஓவர் நைட் மட்டும் வச்சுட்டு காலையில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இது இப்போ எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு.
இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது செம்பருத்தி இலை நம்ம சேர்க்குறதுனால இது வந்து நாங்கள் நம்மளுக்கு பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா ஷாம்பு மாதிரி தலையில் அப்ளை பண்ணுறதுக்கும் ஈஸியாக தான் இருக்கும் நம்மளுக்கு. நல்லா முடி லாங்காக இருக்கிறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்குங்க. இப்போ இந்த அளவு வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். அரை பீட்ரூட் எடுத்தாலே போதும். ஒரு கைப்பிடி வந்து நம்மளுக்கு செம்பருத்தி இலை போட்டோம் இல்லையா, கரெக்டாக தான் இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு நம்ம ஃபுல்லாகவே முடி ஃபுல்லாகவே நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இது எப்படி நம்ம தலைக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த முன்னாடி பாருங்கள் வெள்ளை முடி இருக்கா. இப்போ நான் வந்து எல்லா முடிக்குமே வந்து அப்ளை பண்ண போகிறேன். நீங்கள் வந்து எல்லா முடியுமே நீங்கள் அப்ளை பண்ணினீங்க அப்படின்னா இனிமேல் வர வெள்ளை முடியும் வந்து வராமல் நல்லா கருமையாக வளரும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள் கையில் வந்து எந்த அளவுக்கு வந்து கருமையாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக எடுத்து விட்ருங்க. இந்த மாதிரி உச்சந்தலையில் அதிகமாக இருக்குது இல்லையா, இந்த மாதிரி இப்படி எடுத்து விட்டுட்டு அப்படியே கையிலேயே நீங்கள் அப்ளை பண்ணிட்டு கையில் கண்டிப்பாக கலர் பிடிக்கும், வேறு வழி இல்லை. நீங்கள் சோப் போட்டு கழுவிக்கோங்க. கையில் வந்து நம்ம போடுறப்ப நல்லா வந்து மிடில் பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சோப் போட்டு நல்லா க வாஷ் பண்ணிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அந்த நேர் மட்டும் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடுங்க. தலையில் கண்டிப்பாக ஆயில் இருக்கக்கூடாது. நிறையா பேர் ஆயில் வைக்கலாமான்னு கேட்குறீங்க. ஆயில் இல்லாமல் யூஸ் பண்ணுங்கள். எனக்கு அந்த உச்சந்தலையில் இருக்கிறனால அந்த நேரம் அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறதையும் காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்து சொட்டு இல்லாமல் எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக முடியை பிரிச்சுக்கோங்க. எங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அந்த மாதிரி பிரிச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து நல்லா சொட்டு இல்லாமல் அப்ளை பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா கருப்பு எப்படி பிடிச்சிச்சுன்னு. முடியில் போட்ட செகண்டில் ஆயில் இல்லைன்னா மட்டும்தான் இந்த மாதிரி வந்து பிடிக்கும். நீங்கள் எல்லாம் தடவுனதுக்கப்புறமும் கை பாருங்கள் எந்த கலரில் நல்லா பிடிச்சிருக்கு அப்படின்னு. ஒரு மணி நேரம் முடியில் விட்டிங்கன்னா அப்படியே கரு கரு கருன்னு ஆயிரும் முடி. இப்போ இது இந்த மாதிரி தான் வந்து நம்ம அப்ளை பண்ணணும். இப்போ இது எல்லா முடியும் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா ஹேர்டையும் ஒரே மாதிரி தான். பார்த்தீங்களா கை வந்து எப்படி பிடிச்சிருக்கு அப்படி. இப்போ கழுவுனாலும் வந்து அவ்வளோ சீக்கிரம் போக, நார்மலாக இப்போ கழுவிட்டு கை காமிக்கிற பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக நீங்கள் கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. சப்போஸ் கையில் நீங்கள் வேண்டான்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ப்ரெஷ்ஷில் பண்ணிக்கோங்க. நான் வந்து கையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமேன்னு பண்ணிட்டேன். அப்படி இல்லைன்னா இதோட க்ளவுஸ் போட்டுக்கோங்க. க்ளவ் க்ளவுஸ் வந்து போட்டிங்கன்னா வந்து கையில் பிடிக்காது. நான் வந்து பாருங்கள் நேச்சுரலாக கையிலேயே போட்டேன், நல்லாவே வந்து பிடிச்சிருச்சு.
இதை நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரங்கிறது ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் தான் வாஷ் பண்ணணும். ஷாம்பு எதுவுமே போடக்கூடாது. நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நான் குளிச்சுட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு மணி நேரம் கண்டிப்பாக வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் குளிங்க.
பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நம்ம குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா கரு கருன்னு இந்த முன்னாடியெல்லாம் வந்து வெள்ளை முடியல இருந்துச்சு இல்லையா, சுத்தமாகவே மாறிடுச்சு. இந்த hair dye வந்து நல்லா herbal hair டைங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே வந்து hair dye வந்து யூஸ் பண்ணால் அக்கா வாஷ் பண்ணிவிட்டு காமிங்கக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணியே காமிச்சிட்டேன். நல்லா கருப்பாக இருக்குது. இது நீங்கள் ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து போட்டுகிட்டே வர்றப்போ உங்களுக்கு நல்லாவே வந்து கலர் மாறிடும். கண்டிப்பாக நீங்கள் நம்பி ட்ரை பண்ணலாம். அடுத்து ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.